லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அவன் சொர்க்கவாசி, அதை சொல்லவில்லை என்றால் அவன் நரகவாசி. அப்ப அதனுடைய அடர்த்தி, அந்த பிரேம், அல்லாஹ் அமைத்திருக்கிற பிரேம், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டது அல்ல, எல்லாம் ரப்பு அமைத்து கொடுத்த பிரேம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், அந்த பிரேம் ஒரு வித்தியாசமான பிரேம். புள்ளி உள்ள எழுத்துக்களை அல்லாஹ் பயன்படுத்தவே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் பாருங்க, புள்ளி இருக்கா? அலிஃப் இல்லையா? பா இருக்கவே இருக்காது, ஒரு புள்ளி. தாவுக்கு ரெண்டு புள்ளி, சாவுக்கு மூணு புள்ளி இருக்காது. காரணம், அல்லாஹ்வின் மீதும் ரசூலின் மீதும் ஒரு புள்ளி கூட விழுந்து விடக்கூடாது என்று புள்ளி இல்லாத எழுத்துக்களில் அந்த பிரேமை அல்லாஹ் கோர்வை செய்திருக்கிறானே. இதெல்லாம் அதிசயம் ஒன்றும் அல்ல அன்பிற்குரியவர்களே. அல்லாஹ்வின் திருநாமங்கள் மொத்தம் எத்தனை? தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களையும் அந்த பிரேமுக்குள் வைக்கலாம். அல்லாஹ் அந்த டெப்த் அப்படி அழகா வச்சிருக்கிறான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்குள்ள தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை ஃபிட் பண்ற மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். காரணம், அவன்தான் அலி, உலகத்திற்கு கல்வியை கொடுத்தவன் அவன் தானே. அந்த அல்லாஹ் அவன் திறமையை, அவன் ஆற்றலை, அவன் அந்தஸ்தை கலிமாவுக்குள் வைத்திருக்கிறான். உள்ளுக்குள்ள நுழைஞ்சா வெளியே வரவே முடியாது. தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களையும் உள்ளே இணைக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ், லா மஅபூத இல்லல்லாஹ். மஅபூத் என்பது அல்லாஹ்வின் திருநாமம், அதை கொண்டு போய் உள்ள நுழைச்சிடலாம். வணங்குவதற்கு தகுதியானவன் அவனை தவிர யாரும் கிடையாது. லா ரஸ்ஸாக்க இல்லல்லாஹ், ரஸ்ஸாக் அல்லாஹ்வினுடைய திருநாமத்துல ரிசுக்கு கொடுப்பவன் அவனை தவிர உலகத்தில் யாரும் கிடையாது. ஒரு மனுஷன் வாழ்நாளெல்லாம் சாப்பிடுற உணவை திமிங்கலம் ஒரு நேரத்துக்கு சாப்பிடுது, ஒரு நேரத்துக்கு அஞ்சு டன் சாப்பிடலாம். அல்லாஹ் அக்பர். நம்மால் அஞ்சு டன் அரிசியை கொடுத்தா நூறு வயசுக்கு சாப்பிடுவான். அத்தனைக்கும் அவன் ரஸாக். உலக சக்கரவர்த்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கடலோரமாக செல்கிறார்கள். எறும்பு ஒன்று கோதுமையை உருட்டி கொண்டு செல்கிறது. எறும்பு எப்பொழுதுமே தன்னை விட பெருசத்தான் தூக்கும். மனுஷன் எப்பயுமே தன்னை விட சிறுசத்தான் தூக்குவான் இல்லையா? அந்த பத்து கிலோ தூக்கும் போதே முதல் நேரம் வந்து ஒரு காலம் இருந்துச்சு, நூறு கிலோ மூட்டை சாதாரணமா தூக்கி அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இருபத்தஞ்சு கிலோ தூக்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கான். அதனால இப்ப சிப்போன்னு சொன்னாவே இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சிப்போன்னு சொன்னா நூறு தான், இருபத்தஞ்சு எல்லாம் கிடையாது. இப்ப இந்த எறும்பு அந்த கோதுமையை உருட்டி கொண்டு செல்கிறது. ஒரு தேரை கடலோரம், அந்த தேரையின் மீது இது பயணமாகிறது அந்த கோதுமையோடு. அந்த தேரை ஒரு பாறைக்கு செல்கிறது. அங்கே ஒரு புழு இருக்கிறது, அதற்கு கொடுக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னடா உன் நாடகம், என்னடா உன் நாடகம், எங்கோ இருக்கிற கோதுமை அந்த புழுகுக்கு எப்படி எல்லாம் பாஸ் ஆகிறது? நமக்கு அப்படித்தான். நம்ம சாப்பிடுற சாப்பாடு இருக்கா இல்லையா, அரிசி எங்க விளையுதுன்னு யாருக்கா தெரியுமா? எங்கோ விளைந்து யாரோ செஞ்சு அங்கிருந்து பாஸ் ஆகி லாரி வழியா வந்து ஏதோ ஒரு மில்லுக்கு சென்று அது அங்கே அரிசியாக மாற்றப்பட்டு ஏதோ ஒரு கடைக்கு வந்து அந்த கடையிலிருந்து இன்னொரு கடைக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளவு வேலை. ரபி என்னடா உன் நாடகம்? அல்லாஹ் சொன்னான், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. எந்த புழுவை படைப்பதாக இருந்தாலும் அதற்குரிய உணவை படைத்து விட்டுத்தான் நான் படைக்கிறேன். ரஸ்ஸாக் அவன் தான். அந்த பிரேம்குள்ள தூக்கி வச்சிடலாம். லா காசிம இல்லல்லாஹ், பங்கு வைப்பவனும் அவனை தவிர யாரும் கிடையாது. யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுங்கிறது அவனுக்கு கரெக்டா தெரியும். பங்கு வைப்பவன் அவன் தான். லா சமீஅ இல்லல்லாஹ். நாம துவா கேட்கிறோமா இல்லையா? நம்ம ஒருத்தர் போன் பேசிட்டு இருக்கும்போது பத்து பேர் சேர்ந்து பேசினா ஒருத்தர்ட்ட தான் பேச முடியும், பத்து பேர்த்த சேர்ந்து பேச முடியாது. சில பேர் போன் பேசிட்டு இருக்கும்போது திட்டுவான், ஏன்னா அந்த நேரத்துல தான் திட்ட முடியும். ஐக்கியமா பேசிக்கிட்டே இருப்பார், என்ன வேணாலும் பேசிக்கலாம் அவரை. அந்த அன்புக்குரியவர்களே, ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரே நேரத்திலே கோடி பேர் கேட்டாலும் அத்தனையும் கேட்கிற ஆற்றல், அத்தனை பேர்களுக்கும் பதில் சொல்லுகிற ஆற்றல் ரப்பல் ஆலமீனுக்கு உண்டு. லா சமீஅ இல்லல்லாஹ், லா பஸீர இல்லல்லாஹ், லா முஅத்திய இல்லல்லாஹ், லா முஃமின இல்லல்லாஹ், லா ஜப்பார இல்லல்லாஹ், லா ஆதில இல்லல்லாஹ். தொண்ணூத்தி ஒன்பதையும் உள்ள இணைக்கலாம். இந்த ஃப்ரேம் ஒரு அழகான ஃப்ரேம். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் உள்ளத்திலிருந்து ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரோ அவர் சொர்க்கவாசி. மிஷ்காத் ஷரீஃபிலே, திர்மிதி ஷரீஃபிலே, பல்வேறு கிரந்தங்களிலே ஒரு ஹதீஸ் பதிவாகும். திடீரென்று பெருமானாரை காணவில்லை. சஹாபாக்களுக்கு பதட்டம். ஆரம்ப காலகட்டம் மக்காவினுடைய நிலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணவில்லை. மதீனாவின் சூழல், மதீனாவுக்கு போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணவில்லை. எல்லாம் தேடி போயிட்டு இருக்கிறாங்க, ரசூலை காணலையே காணலையே, எங்க போயிட்டாங்க, எதிரிகள் யாராவது பெருமானாருக்கு தீங்கிழைத்து விட்டார்களோ என்று பல்வேறு பதட்டங்கள். இந்த நேரத்துல ஒரு தோட்டம், அந்த தோட்டத்துக்குள்ளே நுழைவதற்கு அபூ ஹுரைரா வழி செய்கிறார். தோட்டத்துல பார்த்தா எல்லாம் வேலியா இருக்கு, நுழைய முடியல. தண்ணி போற பாதை இருக்கா இல்லையா, அதுக்குள்ள குள்ளநரி நுழைவதை போன்று நுழைந்தார் அபூ ஹுரைரா. அந்த தண்ணீர் போகிற வழியின் வழியாக சென்று பார்த்தால் அங்கே பெருமானார் அமர்ந்திருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தால் பெருமானார் திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், திக்ர். பெருமானார் சொன்னார்கள், யார் இந்த கலிமாவை சொல்லுகிறாரோ அவர் சொர்க்கவாசி. ரசூலே, இதை நான் எல்லாத்திலையும் சொல்லட்டுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் பொருள் ஒன்றை கையிலே கொடுத்து, இது என் பொருள் தான் என்று நீங்கள் சாட்சியாக சொல்லி கலிமா சொன்னவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லிவிடுங்கள் அபூ ஹுரைரா.
நேரா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா போறாங்க. பெருமானார் கொடுத்த பொருளோடு போறாங்க. முதல் முதலில் சந்தித்தது உமர் ரலியல்லாஹுவை. சந்திச்ச உடனே உமரை பார்த்து சொன்னாங்க, உமரே, பெருமானாரின் பொருள் பார்த்தீரா? கலிமா சொன்னவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறதா? விட்டாங்க உமர் ஒரு அறை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கீழே விழுந்து அடிபட்டு ஓடி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட தான் ஓடி வர்றாங்க. ஆகவே நீங்க தான் சொன்னீங்க, உமரை அடிச்சு திருப்பி விட்டார். பின்னாடியே உமர் ரலியல்லாஹு வர்றாங்க. ஏன் உமரை அடித்தீர்கள்? ரசூலே, கலிமாவின் பவர் இது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மக்கள் இதையே நம்பி அமல் செய்யாமல் விட்டு விடுவார்கள் நாயகமே. பள்ளியாசல் உட்காந்து அல்லது கலிமா மட்டும் சொன்னா போதும் என்று ஒருவரும் அமல் செய்ய மாட்டார்கள் நாயகமே. அதனால் இதை வெளிப்படுத்த வேண்டாம் ரசூலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் சொன்னதை போன்று நடந்து கொள்ளுங்கள் அபூ ஹுரைரா என்றார்களே. இந்த கலிமாவின் பவர் சொர்க்கத்தை தீர்மானிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை எப்படி வெட்டினாலும் அது திக்ர். லா இலாஹ இல்லல்லாஹ்னாலும் திக்ர் தான், இல்லல்லாஹ்னாலும் திக்ர் தான், அல்லாஹ்னாலும் திக்ர் தான், ஹூன்னாலும் திக்ர் தான். அப்ப அதை எப்படி சொன்னாலும் திக்ர். இந்த திக்ரை நாம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லி இருக்கிறோம் எண்ணி பாருங்க. இல்ல.